எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு எதை எடுத்தாலும் தீர்க்கமான கணிப்பு இருக்குது. அவரே ஒரு படத்தில் ஒரு டைலாக் அந்த காலத்தில் சொல்லியிருக்கார், நான் ஒரு முடிவை சாதாரணமாக எடு எடுக்க மாட்டேன், எடுத்தேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லியிருக்கார். என்னுடைய கணிப்பில் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரொம்ப சீரியஸாக இருக்கார். ரொம்ப சட்டிலான மெசேஜ் அவருடைய கோட் படத்தில் கொடுத்தார். கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் திங்கர்ன்றது தெரியுது. தெளிவாக இருக்கார். அவர் நினைக்கிற விஷயம் ரைட்டாக தப்பாக அவருக்கு தான் தெரியும். ஆனால் தெளிவாக இருக்கார். அவரை வந்து நீங்கள் ஜஸ்ட் லைக் தட்லாம் ரைட் ஆஃப் பண்ணிட முடியாது. அவருக்கு கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு கிடைக்காம அவரால் பண்ண முடியும். அவர் எந்த ஓட்டை பிரிக்க போகிறாரு? முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஓட்டை பிரிக்க போகிறார். ஒரு நேர்மையான பாலிட்டிக்ஸு, ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற பாலிட்டிக்ஸு. அவர் என்ன பண்ண போகிறாருன்றது தெரியல. சரி, என்ன வேணால் சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் vote bank politics, caste politics, money politics, இதை அவாய்ட் பண்ணி உங்களால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு பவருக்கு வர முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியலை பொறுத்தவரையில ஒவ்வொரு நொடியும் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எவ்ரி செகண்ட்ஸ் வந்து அரசியல்ல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. விஜயை பொறுத்தவரையில இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எட்டு ஒன்பது மாத காலம் இடைவெளி தான் இருக்கு. இன்னும் அவர் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டத்தையே நடத்தல. இந்த தாமதத்தை விஜய் முதல்ல உணர்றாரா?
தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து அறிவதும் பொய் நான் சொல்லுவேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜென்ரேஷன், முக்கியமாக திரு விஜய் அவரை மாதிரி சார்ந்தவர்கள்லாம் புத்திசாலித்தனம் கண்டிப்பாக அவங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. அவங்களெல்லாம் நான் எந்த காரணத்தை கொண்டும் குறைச்சி நான் எடை போட விரும்பல. விஜய் வச்சு திரு விஜய் வச்சு படம் எடுத்த சில ப்ரொடியூசர்ஸ் எனக்கு பர்சனலாக தெரியும். அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எனக்கு பர்சனலாக தெரியும். எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு எதை எடுத்தாலும் தீர்க்கமான கணிப்பு இருக்குது. அவரே ஒரு படத்தில் ஒரு டைலாக் அந்த காலத்தில் சொல்லியிருக்கார், நான் ஒரு முடிவை சாதாரணமாக எடு எடுக்க மாட்டேன், எடுத்தேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லியிருக்கேன். நான் அவரை ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட், ஒரு க்ரோயிங் ஒரு யூத்தாக பார்க்குறேன். வயசு விட்டுருங்க, அந்த யூத்துக்கான ஒரு ஐகான் அந்த இதில் அவர் இருக்கார். கண்டிப்பாக அவர் பல கணிப்புகள் செஞ்சிட்ருக்காரு. எங்கே போனாலுமே ஒரு பிரச்சனை எங்கே உருவாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி ஒரு கூட்டணி உருவாக ஆரம்பிச்சிடும். க்ளோஸ் அட்வைசர்ஸ்னு வந்துடுவாங்க. இந்த பிரச்சனை வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் மோடிக்கு இருக்குது, யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கு இருக்குது. மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்டிக்கிள் நெட்டில் ப பாப்புலராக வந்தது பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் எடுக்கக்கூடிய பல முடிவுகளுக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்டையே கர்டைல் பண்ணி கொடுக்குறாங்க, கட் பண்ணி கொடுக்குறாங்க. அவர் யாரை நம்பி அட்வைசர்னு வச்சுருக்காரோ அவங்களே ஒரு லெவலில் தான் ஒரு அசுரனாக மாறிடுறான். அவனுக்குன்னு ஒரு பவர் கிராஸ்னஸ், அந்த பவர் மேலே ஒரு ஆசை வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறான், தனக்கு பிடிச்ச இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறான். ஒரு பத்து வருதுன்னா எட்டை கொடுக்க வேண்டியது, இப்போ நம்ம பையன் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அதை வச்சு ஒரு முடிவு எடுக்கிறார். இதே மாதிரி ஒரு தாக்கத்தில் விஜய் திரு விஜய் மாட்டிக்க கூடாதுன்றது என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட். ஒரு வேளை இந்த மெசேஜ் அவருக்கு போச்சுன்னா என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு இனிஷியலாக வந்து ரொம்ப லாயலாக சில பேர் வந்திருப்பாங்க, பக்கத்தில் வருவாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் செய்வாங்க.
உங்களுக்கு அவங்க மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்துடும். நார்மலாக ஒரு கம்ஃபர்ட் ஜோன் சொல்லி சொல்லுவாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனில் வரும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்குன்னு சில லிமிட்டேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். உலகத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்சும் யாருமே இருக்க முடியாது. ஔவையார் சொன்ன மாதிரி கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு. எனக்கு தெரியாத விஷயங்கள் இந்த ஆறு பேருக்கு தான் தெரியுமா? இதை தாண்டி யார்ட்டையாவது இருக்கா? அந்த காலத்தில் ராஜா கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நைட்டு மாறு வயசுல போய் உலகத்தை பார்த்துட்டு வருவாங்க. என்ன நடக்குது, மக்கள் என்ன பேசுகிறாங்க. இந்த விஷயம் இன்றைக்கி அவர் வெளியில் ஃபிசிக்கலாக போகணுன்றது இல்லை. அந்த காலத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஜெயலலிதா அம்மாவும் சரி, கருணாநிதி ஐயாவும் சரி, சந்திரபாபு நாயுடு முக்கியமாக என்ன பண்ணுவாங்கன்னா, காத்தால ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அது மாதிரி ஆளுங்களை வச்சு அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக என்னென்ன வியூ வந்திருக்கும் ஒரு பேப்பரில் வாங்கி படிப்பாங்க. ஏன்னா எல்லாருமே கூட இருக்க என்ன பண்ணுவாங்க, அவருக்கு பிடிச்ச விஷயங்களாக சொல்லுவாங்க. People tell you what you want to hear, what not what you need to ஹியர்னு சொல்லுவாங்க. மக்கள் சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுவாங்க, எதை சொல்லணும்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, முக்கியமாக என்னை பற்றி யார் என்ன கிழிக்கிறான், என்ன ட்ரோலிங் பண்ணுறான், என்னை பற்றி யார் தப்பாக பேசுகிறாங்க, இந்த விஷயத்தை சொல்கிறதுக்குன்னே வச்சுருவாங்க. இன்ஃபேக்ட் கருணாநிதி ஐயாவும் சரி, ஜெயலலிதா அம்மாவும் சரி, நிறைய பேருக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. தைரியமாக நீங்கள் போய்ட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லிட்டு வெளியில் வரலாம், எதிர்கருத்துக்களாக இருந்தாலும். அந்த மாதிரி ஆளுங்கள் இன்னைக்கு விஜய் சுற்றி இருக்காங்களான்றது, திரு விஜய் சுற்றி இருக்காங்களான்றது எனக்கு சந்தேகம் இருக்குது.
சார், இப்போ ஒரு விமர்சனம் சார், இப்போ ஒரு பத்து கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறவர் பதினோராவது கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சாரு அப்படின்னா அந்த பதினோராவது கம்பெனியை வந்து அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. அவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து பத்து கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
இல்லை,
அப்போ இந்த பதினோராவது கம்பெனியும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா அவர் வந்து அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே பில்ட் பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஜயை பொறுத்தவரையில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, புது கட்சி. பொதுவாகவே நம்ம வந்து ஒரு முதல் தொழிலை நம்ம ஆரம்பிக்கும் போது நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, நான் தொழில்னு சொல்றது வந்து இந்த கான்டெக்ஸ்டுக்காக சொல்றேன்.
புரியுது.
இப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எல்லா இடக்கும் இடங்களுக்கும் போகணும், பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் போய் ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டம், மக்களோட கனெக்ட் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து செய்யணும். ஆனா அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகள் எதுவுமே இருந்ததா தெரியல. இப்ப விஜய் வெளியே வராம இருப்பதற்கு அவருக்கு வந்து செக்யூரிட்டி பிரச்சனை அப்படின்றது முக்கியமான காரணமா இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இப்ப ரெண்டு மூன்று இடங்களுக்கு அவர் போறாரு, மிகப்பெரிய அளவுக்கு இளைஞர்கள் கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாத ஒரு நிலை. இது வந்து செயற்கையா உருவாக்கப்பட்டதா இயற்கையாகவே வந்ததா அப்படின்றதெல்லாம் கொஸ்டினா இருந்தாலும் கூட கூட்டம் அப்படின்றது வருது. அப்ப விஜயை பொறுத்தவரையில உண்மையாகவே இந்த அரசியலை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு வர்றாரா, இல்ல நம்ம இலக்கு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பாத்துக்கலாம், இப்ப வந்து நம்ம ஜஸ்ட் நம்ம பொசிஷன் மட்டும் பண்ணுவோம் நம்மள அப்படின்னு முயற்சியோட வர்றாரு?
என்னுடைய கணிப்பில் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரொம்ப சீரியஸாக இருக்கார்.
ரொம்ப சட்டிலான மெசேஜ் அவருடைய கோட் படத்தில் கொடுத்தார். அவருடைய காரோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன்சிஎம் டூ ஜீரோ டூ சிக்ஸ்ன்னு இருக்கும். அந்த காரினுடைய நம்பர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா.
அது வெங்கட் பிரபு பண்ணியிருப்பார் சார், அவர் பண்ணாருன்னு எப்படி சொல்ல முடியும்
அது யார் பண்ணாலும் இல்லை இல்லை நிறைய இடங்கள்ல நீங்கள் அந்த காலத்தில் எம்ஜிஆர் ஐயோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு எழுதும்போது கூட உட்காருவாரோம். எந்த காரணத்தை கொண்டும் நான் என்ன இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணுறேன், நான் சொல்கிறது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி என்னோட இமேஜை நான் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த இமேஜ் அந்த வார்த்தைகளை வருதா இல்லையா. நாலு படங்கள் எம்ஜிஆர் ஐயோட தோத்த போது அந்த பாட்டை எடுத்து அனலைஸ் பண்ணுறாரு. வாலியோட இன்டர்வியூ நைன்டீன் எயிட்டியில் நான் தூர்தர்ஷனில் பார்த்துருக்கேன். சொல்கிறாரு, கூப்பிட்டு அவர் வாலியை திட்டுறாராம், இந்த இடங்களை நீ வந்து தவறான வார்த்தைகளை போட்ட, இது என் வாயிலேருந்து வந்துச்சு. மக்கள் அவங்க இமேஜில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. முக்கியமாக திரு விஜய் நான் வெளியிலேருந்து பார்த்தேன்னா பக்கத்தில் எனக்கு பர்சனலாக பரிச்சயம் கிடையாது. ஆனால் மற்றவங்களை பக்கத்துலேருந்து பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் திங்கர்ன்றது தெரியுது. தெளிவாக இருக்கார். அவர் நினைக்கிற விஷயம் ரைட்டாக தப்பாக அவருக்கு தான் தெரியும். ஆனால் தெளிவாக இருக்கார். அவரை வந்து நீங்கள் ஜஸ்ட் லைக் தட்லாம் ரைட் ஆஃப் பண்ணிட முடியாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபியிலேருந்து எல்லாருமே அவரை எப்படியா தம் பக்கம் இழுக்கணும்னு பார்க்குறாங்க. நார்மலாக நீங்கள் புதுசாக கட்சி அவங்க நீங்கள் தான் அவங்க பின்னாடி போகணும். இப்போது அந்த காலத்தில் பாமக மற்றவங்களாம் வந்தாங்கன்னா அவங்க தானே ஒரு பெரிய அணியை போய் தேடி போனாங்க. இன்றைக்கி ரிவர்ஸில் நடக்குது. எதனால் நடக்குது? அவங்க ஏடிஎம்கே பிஜேபி எதிர்காலம் தெரியாதா? அவங்க ஏன் வந்து திரு விஜய் கட்சியை தம் பக்கம் கொண்டுறோன்னு பார்க்குறாங்க? அவங்களுக்கு தெரியாதா? அந்த ஆள் ஒரு சின்ன கட்சி தானே, அவர் பின்னாடி ஏன் நான் போகணும், ஏன் விடாமல், ஏன் அவர் எப்படியாவது உள்ளே கொண்டுறான்னு பார்க்குறாங்க. அவங்க பண்ணுற ஸ்டடியில் ஸ்ட்ரெயிட்டாக தெரியுது பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் தாக்கம் அவர்கிட்ட இருக்குது. அவர் இன்னைக்கு கட்சி மூலமாக ஆட்சியை ஃபார்ம் பண்ணுறாரோ இல்லையோ ஸ்பாய்லர் ஆகிடுவார். அவருக்கு கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு கிடைக்காம அவரால் பண்ண முடியும். அவர் எந்த ஓட்டை பிரிக்க போகிறாரு? முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஓட்ட பிரிக்க போகிறாரு. அவரோட கட்சி ஓப்பனாக சென்ட்ரலில் பிஜேபி அகேன்ஸ்ட்ன்றார். ஏடிஎம்கே அகேன்ஸ்டாக அவர் ஸ்டாண்ட் அஃபிஷியலாக எடுக்கல. டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக தான் அவர் பேசுகிறார். டிஎம்கே தான் நான் வந்து முக்கியமான எதிரியாக பிரதான எதிரியாக பார்க்குறேன்னு அஃபிஷியலாக சொல்கிறார். அப்படின்னா டிஎம்கேக்கு விடுற ஓட்டை தான் அவர் பிரிக்க போகிறார். அந்த ஓட்டு ஆக்சுவலாக யாருக்கு போகணும்? ஏடிஎம்கே பிஜேபிக்கு போகணும், இல்லை சீமான் ஐயாவுக்கு போகணும். அது போகாத போது இவருக்கு வருதுன்னு சொன்னால் இதை இவங்க அணை போட்டு தம்பக்கம் திருப்பணும்னு பார்ப்பாங்க. தனியாக நின்று ஜெயிக்கிறாரா இல்லையா, இந்த தடவை முடியுமா இல்லையா, அந்த முடிவை அவர் தான் எடுத்தாகணும். இன்னைக்கு போகிற போக்கில் அவங்களுடைய ரசிகர்கள் என்ன சொன்னாலும் என்ன வித ஆசைகள் இருந்தாலும் ஓவர் நைட் அப்பேற்பட்ட திரு எம்ஜிஆர் அவர்களே நேரடியாக ஆட்சிக்கு வரல. அவர் எழுபத்தி ரெண்டில் கட்சி விட்டு வெளியில் வந்து நின்று எலெக்ஷனில் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் ஜெயிச்சா கூட அதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் அரசியல் அவர் பின்னாடி இருக்குது.
சார்? இப்போ விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து தன்னை ஒரு எம்ஜிஆர் ஆகவும் இல்லை வந்து ஒரு என்டிஆர் ஆகவும் ஒற்றுமைப்படுத்தி பார்க்குறாரு. ஆனா வந்து நம்ம எக்ஸ்பர்ட்ஸ்ட பேசும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயை வந்து பவன் கல்யாணோட ஒப்பிடுறாங்க. நீங்க யாரோட ஒப்பிடுறீங்க?
நான் இன்ஃபேக்ட் நான் அவரை பவன் கல்யாணும் ஒப்பிடல, திரு எம்ஜிஆரும் ஒப்பிடல, திரு என்டிஆரும் ஒப்பிடல. விஜய் வந்து திரு விஜயா தான் பார்க்குறேன். அவருக்குன்னு ஒரு நிஷ் அவர் கண்டிப்பாக கிரியேட் பண்ண போகிறாரு, அது நல்லா தெரியுது. ஒரு நேர்மையான பாலிட்டிக்ஸு, ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற பாலிட்டிக்ஸு. அவர் என்ன பண்ண போகிறாருன்றது தெரியல. மற்றவங்க என்ன வேணால் பேசலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னி வரைக்கும் அவர் கான்ஷியஸாக அவர் இருந்த காலகட்டத்திலே நீங்கள் பாருங்களேன், சூப்பர் ஸ்டார் இருந்தார், உலகநாயகன் இருந்தார். இந்த ரெண்டு பேர் மாதிரி அவர் உருவாகலை. அவருடைய நடிப்பு ஸ்டைல்லே பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஐயா ஸ்டைல்லையும் போல, உலகநாயகன் ஸ்டைல்லையும் போல. அவருக்குன்னு ஒரு நிஷை கிரியேட் பண்ணார். அவரோட பேரலாக தல அஜித் உருவானார். இதே மாதிரி இவருக்கு ஒரு நிஷ் கிரியேட் பண்ண முடியுன்றது என்னால் தள்ளி நிற்கும் போது நான் கண்டிப்பாக தெரியுது. அதற்கான முனைப்புகள் செஞ்சிட்ருக்காரு. அங்கங்கே பிசுறுங்க. ஆஃப்டர் ஆல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் முன்னாடி பத்து கம்பெனின்னு சொல்லி சொன்னீங்க. பத்து கம்பெனி வேறு ப்ராடக்ட், அவர் பதினோரு கம்பெனி வேறு ப்ராடக்ட். பத்து கம்பெனி படம்ன்ற பொறுத்தவரை வரைக்கும் ஒரு பிஸ்தா அவர் எடுத்தால் ஃபெயிலியர் ஆகாது, கண்டிப்பாக எல்லாம் ஓடும். இது ஓடுமா இல்லையா காலம் தான் பதில் சொல்லணும். ஆனால் அதற்கு தேவையான திறமைகள் இருக்குது. ஆனால் அவர் கூட இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஇஓ சேர்மன் இருப்பாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா எல் ஒன் லீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லெவல் ஒன் லீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லெவல் ஒன் லீடர்ஸ்க்கு அடுத்த சர்க்கிள் பார்த்தீங்கன்னா எல் டூ லீடர்ஸ். அந்த எல் டூ லீடர்ஸ் தான் கிராஸ் ரூட்டில் கனெக்ட் ஆகும். இந்த எல் டூ லீடர்ஸ் வந்து மிடில் பஃபர் மாதிரி போய் உட்காந்துக்கும். இந்த எல் ஒன் லீடர்ஸ் தான் முடிவு எடுக்கிறதுல சிஇஓக்கும் சேர்மனுக்கும் அட்வைஸ் கொடுக்குறாங்க, இன்புட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அது ஒரு சக்தியான எல் ஒன்னாக இருக்கான எனக்கு இன்னைக்கு கண்ணில் பட்ட வரைக்கும் அந்த மாதிரி ஆளுங்க அவருக்கு இன்னும் அமையலை. எதனால் அவர் அமைக்கலைன்றது எனக்கு தெரியல.
இல்லைப்பா, அவர் வந்து தப்பு பண்றாரு அப்படின்னா என்ன மாதிரியான தவறுகள் பண்றாரு, எப்படி வந்து அவர் இந்த அடுத்த எட்டு ஒன்பது மாசத்தை வந்து அவர் பிளான் பண்ணணும்?
அவர் இன்னைக்கு உலகத்தை எப்படி சந்திக்கிறாருன்னு நீங்கள் ஒரு கேள்வி முன்னாடி கேட்டீங்க. இன்னைக்கு உலகத்தை சந்திக்கிறது வந்து நீங்கள் மக்களை பார்த்து தான் சந்திக்கணுன்ற காலம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் முன்னாடி முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கக்கூடிய ஏஐ யுகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை எந்த இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும், நீங்கள் அவங்கள போய் பார்க்கறதா இருந்தாலும், அவங்கள பற்றி உங்களுக்கு தேவைய தகவலாக இருந்தாலும் ரெண்டு நிமிஷம் ஒரு செகண்ட் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் லான்ச் என்ன கான்செப்ட், என்ன ஐடியாலேருந்து லான்ச்சுக்கான ஸ்ட்ராட்டஜி, எப்படி டொமைன் அப்ரோச் பண்ணணும், என்ன மாதிரி நீங்கள் பூத் பாலிட்டிக்ஸ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு திட்டம் ஈஸியாக வந்தது. அதை நான் ஒரு பெரிய இஷ்யூவாக பார்க்கல. ஆனால் அவருக்கு கூட இருக்கக்கூடிய முன்னிலை எல் ஒன் லீடர்ஸ் அவருக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
இல்லை சார், நீங்க வந்து எல்லோன் லீடர்ஸ் வந்து சரியாக இல்லைன்னு சொல்றீங்க, ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்றீங்க.
ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொல்லுவார். அதை இன்னொரு வெளி
எங்க வந்து அவங்க ஃபெயிலியர் ஆகுறாங்க? Can you break and talk?
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போது அவர் கூட இருக்க ஒரு நாலு எல் ஒன் லீடர்ஸ் பேர் சொல்லுங்கள். உங்கள் மனசில் யார் யார் அவர்?
இப்போ aadhav arjuna சொல்றாங்க, அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் சொல்றாங்க, இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் சொல்றாங்க, இப்போ தேர்தல் ஆலோசகரா வந்து ஜான் ஆரோக்கியசாமி சொல்றாங்க.
சரி, bussy anand சொல்கிறாங்க. சரி, இவங்களில் இருக்கிறவங்க சரி, இப்போ வந்து எம்ஜிஆர் ஐயா வெளியில் போகும்போது முதல்ல அவர் கூட வந்தவங்கெல்லாம் யார் பாருங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன், இந்த மாதிரி ஆர் எம் வீரப்பன், இந்த மாதிரி ரொம்ப ஏற்கனவே அரசியலில் தாக்கத்தை உருவாக்கி நல்ல ஒரு டீப் திங்கிங் லீடர்ஷிப். சரி, என்ன வேணால் சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் vote bank politics, caste politics, money politics, இதை அவாய்ட் பண்ணி உங்களால் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு பவருக்கு வர முடியாது. நீங்கள் அதெல்லாம் மாற்றணும், பத்து வருஷத்தில் மாற்றணும், இருபது வருஷத்தில் மா மேபி மாற்ற முடியும், திரு விஜயால் முடியலாம். ஆனால் இன்னைக்கு இந்த பவர் பாலிட்டிக்ஸாக இருக்கட்டும், கேஸ்ட் பாலிட்டிக்ஸாக இருக்கட்டும், கேஸ்ட் டைனமிக்ஸ், இதை தெரிஞ்சு கூட இருக்கிறவங்க ஒருத்தர் வெளியிலேருந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி வந்திருக்காரு.
நீங்கள் இவரை பார்த்தீங்கன்னா பிகே வந்திருக்காரு, பிரசாந்த் கிஷோர் வந்திருக்கு. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அரசியலில் பெரிய புசி ஆனந்துக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அந்த பாலிடிக்ஸ் அதன் மூலமாக கொஞ்சம் வந்து தாக்கங்கள் அங்கே இருக்கிற ஃபேமிலியில் அந்த மாதிரி வந்திருக்கு. கூட இருக்கிற அட்வைசர்ஸ் விஷயம் தெரியலன்னு சொன்னால் என்ன அட்வைஸ் அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
சார், இப்போ விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா நிறைய அட்வைசர்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்றது தான் அவங்க குற்றச்சாட்டு. பி கே ஒரு பக்கம் ஆலோசனை கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொரு பக்கம் வந்து ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய ஆலோசகர்கள் உள்ள வர்றாங்க. கட்சியிலேருந்து சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ் வேற மாற்று கட்சியிலேருந்து வர்றதில்ல, நிறைய ஆலோசகர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது தான் குற்றச்சாட்டையும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த ஆலோசகர்களே சரியில்லை அப்படின்றது எப்படி சரியா இருக்கும்?
ஆலோசகர்கள் இது நீங்கள் ரெண்டு விதமாக பார்க்கணும். இப்போ தமிழ்நாடு அரசியல் எடுத்துக்கோங்க, சிஎம்ஐ ஸ்டாலின் இருக்கார், எவ்வளோ மினிஸ்டர்ஸ் வச்சிருக்காரு? முப்பத்தி நாலு மினிஸ்டர்ஸ் வச்சிருக்காரு. அவர் திறமை அதிகாரத்தில் இருக்காங்க.
அவங்க அதிகாரத்துல இருக்காங்க சார்.
அந்த முப்பத்தி நாலு எதுக்குன்னா அவ்வளோ துறைகள் இருக்குது, அந்த துறைகள் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு துறையும் எடுத்து அவரால் பர்சனலாக பார்க்க முடியாது. ஹோமு ஒன்று ரெண்டு வச்சிருந்தாலும் மற்ற இவங்க மூலமாக நடத்துறாரு. இதே மாதிரி ஒரு தலைவர்னு வரும்பொழுது எனக்கு இன்னைக்கு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் பதினெட்டு டைப் டாக்டர் இருக்காங்க. பல்லுக்கு வேற, பல்லுலேயே ஏழு டைப்பு. போன வாரம் எனக்கு பல்லு பிரச்சனை டாக்டர் போய் ஏழு டைப்பு, காதுக்கு தனி, மூக்குக்கு தனி, கண்ணுக்கு தனி, இதே உடல் பதினேழு டாக்டரு. எனக்கு இந்த ஏரியாவில் இது விஷயமா எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னா அதுக்கு சரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவருக்கு வேணும். நம்ம பிஎஸ்ஐ பொலிசி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அனாலிசிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி அவர் இந்த விஷயத்துக்கு ஒரு கேஷ் பாலிட்டிக்ஸ் டைனமிக்ஸ் தெரியும். அவர் யார் யார்கிட்ட போவார்? பணம் பாலிட்டிக்ஸு, பணம் மூலமாக ஓட்டு வாங்கணும், இன்னைக்கு செஞ்சுதான் ஆகணும். அவர் வேணால் முடியாதுன்னு சொல்லலாம், செய்யலைன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற ஓட்டு கண்டிப்பாக குறையும், லாஸ்ட் மினிட்ல கைமாறி போயிடும்.
இந்த காஸ்ட் அரித்மெட்டிக்ஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய கொள்கை தலைவர்கள்ல இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேயே இருக்கே சார் எல்லாம்.
இல்லை இல்லை டெப்த்தில் அவருக்கு அட்வைஸ் பண்ணி இதன் மூலமாக அதை ஓட்டாக மாற்றி பவருக்கு வரத்துக்கு யார் அட்வைஸும் எனக்கு தெரிலன்னு சொல்கிறேன். இருக்கலாம், எனக்கு தெரியல. நம்ம வெளியிலேருந்து பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஆதவ் அர்ஜுனோ புசி ஆனந்தோ அந்த அளவுக்கு டெப்த்தாக இருப்பாங்களே தெரியல. ஆதவ் அர்ஜுன் வந்ததுக்கு ஒரு காரணம் அவருக்கு மணி ஸ்ட்ரென்த் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் அவருக்குன்னு சில கொள்கைகள் ஈர்ப்பு இவரோட இருக்கு வந்திருக்காரு. புசி ஆனந்த் அப்படியே கூட இருந்து வளர்ந்து வந்தார். அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தோட இந்த பிகே வந்துட்டு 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 போறாரு. எந்த அளவுக்கு அவர் கூட இருந்து பயணிக்க போறாருன்றது தெரியல. ஒரு கோர் செட் ஆஃப் ஒரு ராஜா, ஒரு அரசாங்கம் நல்லா இருக்கணும்னா மந்திரிகள் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மந்திரிகள் ஆட்சிக்கு வந்தவொன்னு உருவாகணுன்ற அவசியம் இல்லை.
இப்போ நீங்க சொல்றதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது வந்து கிரவுண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து கர்டைல் பண்ணி கொடுக்குறாங்க, ஃபுல்லஸ்டா கொடுக்கறது இல்ல அப்படின்றீங்க.
உங்களுடைய ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடு. எனக்கு இதை சொல்லுவதன் மூலமாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளு மேல ஒரு ஆளை நான் போடணும், அதுக்கு ஏற்ற மாதிரி போய் சொல்லுவேன். ஏன்னா விஜய் எடுத்தீங்கன்னா, திரு விஜய் எடுத்தீங்கன்னா அவருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம்னு ஒரு நாள் இருக்கு. எவ்வளோ நேரம் எல்லார்ட்டையும் உட்காந்து அவங்களுடைய புலம்பல்களையும் அவங்க பிரச்சனையை கேட்க முடியும். டக்கு டக்குன்னு சில முடிவுகள் எடுக்கணும். அடுத்து யாரோட அலைன் ஆகணும், அலைன் ஆகக்கூடாதா, தனியாக நிற்கணுமா நிற்கக்கூடாதா, எப்படி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும். இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு அவர் நிற்கிறாருன்னா இன்னைக்கு ஒரு தொகுதிக்கு அஞ்சுலேருந்து பத்து கோடி செலவழிக்கணும் மினிமம்.
எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு மேலே கூட தேவைப்படும். இரநூத்தி முப்பத்தி நாலுனா நம்ம கிட்டத்தட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் கோடி பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அவரால் முதல்ல அது முடியுமா? அவருக்கு பின்பலம் யாராவது இருக்காங்களா? பணமே இல்லாமல் பாலிடிக்ஸ் பண்ண போறேன்னு சீமான் ஐயா நின்று காட்டுறாரு. இனி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் எல்லாருக்குமே ஓப்பனாக தெரியுது. இவர் அது மாதிரி வரப்போறாரா இல்லை பணம் எடுத்துட்டு வரப்போறாரா? இன்னும் அந்த நிலைப்பாடு நமக்கு இன்னும் அந்த ஸ்ட்ராட்டஜி தெளிவா தெளிவாக தெரியலன்னு சொல்லுவார்
திமுக அதிமுகவுக்கு இணையா வந்து பூத் கமிட்டி மெம்பர்ஸ் போடுறதுல இருந்து எல்லா வேலையும் நாங்கள் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கோம். தவெக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடவும் தயார்னு விஜய் வந்து தன்னுடைய முதல் மாநில மாநாட்டிலே சொன்னாரு.
சொன்னார்.
இன்னைக்கும் வந்து அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நம்ம இந்த கேள்வியை கேட்கும்போது எங்களோட யாரும் கூட்டணிக்கு வரலைனாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. இது வந்து ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் நம்ம எடுத்துக்கிறதா? அந்த அளவுக்கு விஜய்க்கு பொட்டன்ஷியல் இருக்கா, பாப்புலாரிட்டி இருக்கா? இந்த தேர்தல் அரசியல் வந்து அவர் சரியா புரிஞ்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இந்த கேள்விக்கு நான் வேற மாதிரி ஒரு பதில் சொல்கிறேன். அறுபது அறுபத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாட்டின் அரசியலை நடத்தியிருக்கக்கூடிய டிஎம்கே ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி பூத் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆட்சியில் இருக்கிறவங்க ஆட்சி எங்கே இருக்குன்னு தெரியும், பூத் லெவலில் ப்ரெசன்ஸ் இருக்குது. இப்படி இருக்கும்போது எதற்காக வந்து மாவட்ட லெவலில் அவங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி போட்டிருக்காங்க? அடிஷ்னலாக கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் பூத் வரப்போகுதுன்னு எலெக்ஷன் கமிஷனில் சொல்லியிருக்காங்க. ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி இரநூறுன்னு இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. முந்தி வந்து அடிஷ்னலாக ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் ஒரு பூத்து ஒரு ஓட்டு அலௌடாக இருந்தது, ஆயிரத்தி இரநூறு. அப்போ எக்ஸ்ட்ரா பூத் வரப்போகுது. அதற்கான ஆளுங்களை ஆளும் கட்சி ஆளுங்க இருக்கிறவனுக்கே பண்ணுறாங்க. இனி இவங்க பண்ணாங்களா? இவங்களுடைய பூத் கமிட்டி மெம்பர்ஸ் லிஸ்ட் உங்களால் கொடுக்க முடியுமா? எனக்கு தெரியல. இது அவங்களுக்கு பூத் லெவல் ஆள் இருக்கா? ஒரு தாலுக் லெவலில் வச்சுருக்காங்களா? வட்டம் மாவட்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேம்போக்கா பவரில் இருக்காங்களா, இல்லை நிஜமாக டெப்த்தில் போய் பண்ணுறாங்கன்றது இன்னும் தெளிவாக தெரியவில்லைன்னு சொல்ல வரேன்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில ஒரு புது தேர்தலாக இருக்க போகுது. புது தேர்தல் அப்படின்றது புதுவிதமான தேர்தல்னு கூட சொல்லலாம். தமிழ்நாடு வந்து இந்த மாதிரியான ஒரு தேர்தல் சூழலை பார்க்கல அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லலாம். இப்போ நான்கு முனை தேர்தல் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு பக்கம் திமுக கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னொரு பக்கம், அப்புறம் வந்து திரு விஜய், அப்புறம் வந்து இன்னொன்று நாம் தமிழர் கட்சி, ஏன்னா அவங்களும் தனித்து போட்டியிட போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு நான்கு முனை தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு விஷயம் இதுல பார்த்தோம் அப்படின்னா, விஜயினுடைய கட்சியில இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்டா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாங்கன்னா, டிசம்பர் வரையும் நாங்கள் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை தலைவர் அவர்கள் நடத்துவாங்க, அதுக்கு பிறகு நாங்க வந்து கூட்டணியை குறித்து முடிவு செய்வோம் அப்படின்றாங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்ப ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஒன்றரை வருஷத்துல வந்து பெரிய அளவுல நோட்டபிள் லீடர் யாரும் இங்க வந்து சேரல, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து அவங்க கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்தும் கூட, அதுவும் விஜயே அழைப்பு கொடுத்தும் கூட ஒரு கட்சி கூட வந்து அபிஷியலா நாங்க வந்து தவெக தலைமையிலான கூட்டணியில நாங்க இடம்பெற்றிருக்கோம் அப்படின்னு இதுவரை சொல்லவே இல்லை. விஜயை பார்த்து இன்னும் கான்பிடன்ஸ் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு வரலைன்னு நம்ம எடுத்துக்கிறதா?
இல்ல வந்து விஜயை பொறுத்தவரையில வேற வழியே இல்லை, அவர் தனித்து தான் போட்டியிடணும். ஏன்னா எந்த கூட்டணியுமே வந்து உடையக்கூடிய கூட்டணியா இருப்பது போல தெரியல. திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே ஸ்டிக்கானா இருக்காங்க. ரெண்டாவது D M K to at any extent போய் அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதிமுக பாஜக பொறுத்தவரையில இன்னைக்கு பாமக அதுல வந்து ஒரு பொட்டன்ஷியல் பிளேயரா போய் ஜாயின் பண்ணிடுவாங்கன்றது தெரியுது. தேமுதிகவும் அதே சிக்னல் தான் கொடுக்குறாங்க. அப்படின்றப்ப விஜயை நம்பியோ அல்லது சீமானை நம்பியோ, சீமான் வந்து தனித்து தான் போட்டி, அவர் யாரோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. விஜயை நம்பி யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்களா? இல்ல ஏதாவது கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு உருவாகும் நீங்க நினைக்கிறீங்களா என்ன?
இப்போது ரீசெண்டாக நான் ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட நானும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன தெளிவாக அவங்களோட வியூ பாயிண்ட்டை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ரொம்ப தெளிவாக தெரியுது, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, இன்றைக்கி அத்தனை பேருக்கு தெரியுது, நாலு முனைன்னு வந்ததுன்னா யார் வின் பண்ண போகிறாங்கன்றது பட்டவர்த்தனமான உண்மை. ஆளுங்கட்சி திரும்பி வரும், எல்லாரும் தெளிவாக சொல்கிறாங்க. மேபி மெஜாரிட்டி குறையலாம், ஓட்டு குறையலாம், கோலியேஷன் போகலாம், கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிப்பாங்க தெரியுது. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்பாடுபடி பார்த்தீங்கன்னா திரு விஜயா இருக்கட்டும், திரு சீமானா இருக்கட்டும், ஆளும் கட்சிக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் ஜாஸ்தி வைக்கிறாங்க. சென்ட்ரலில் பிஜேபி வேணான்னு சொல்கிறாங்க, ஸ்டேட் லெவலில் தெளிவாக டிஎம்கே வேணாம் தான் அவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது இவ்வளோ நாளாக மக்களுக்காக உழைச்சு மக்களுக்காக வேலை செய்யணுன்ற ஒரு ஆசையுடன் வரக்கூடியவர்கள் அந்த தப்பை திரும்பி செய்ய போகிறாங்களா? அந்த அளவுக்கு அவங்களுக்கு எதிர்காலம் தெரியாதா? ஒரு ஊரில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வரக்கூடிய ஒரு பையனுக்கு தெரியுது நாலு முனைனா யார் ஜெயிப்பாங்க இன்றைக்கே சொல்லலாம் சார்ன்றான். ட்ரெயினில் ஓப்பனாக சொல்கிறாங்க. கணிதம் போட்டு கடகடன்னு கால்குலேஷன் எவ்வளோ சீட்டுன்னு ஒருத்தத்த சொல்கிறான் அவனுக்கு. அந்த அளவுக்கு கூட புரிதல் இல்லாமல் நம்ம தலைவர்கள் இருப்பாங்க.
சார், இப்ப அரசியல் அப்படின்றது வந்து இன்னைக்கான முடிவு மட்டும் கிடையாது இல்லை சார். இப்ப வந்து எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டதுதான் அரசியல்ல எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும். விஜய் இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணியோட நம்ம போலாம், நம்ம வந்து மத்தியில தானே பாஜக எதிர்ப்பு, மாநில தேர்தல் தானே இது, இதுல வந்து நம்ம அதிமுகவோட போலான்ற ஒரு முடிவு எடுத்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அது தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்ற தவெக அப்படின்னு தானே பேசுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதே ஒரு நிலைப்பாடை பிஜேபி எடுத்தது. நாங்கள் தனியாக நின்று தமிழகத்தை பத்து வருஷம் ஆனாலும் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. என்னாச்சு?
இல்ல பாஜக என்ன மாதிரியான முடிவுகள் வேணாலும் எடுக்கலாம், அது ஒரு தேசிய கட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆச்சு. கடைசியில் கடைசியில் என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறில்
ஆனா விஜய் அப்படின்றவர் வந்து ஒரு நடிகரா இருந்து அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக உயர்ந்து அவர் அந்த கரியரை விட்டுட்டு நான் வந்து புனிதமான பணியான அரசியல் பணியை நான் செய்ய வர்றேன் அப்படின்னு விருப்பப்பட்டு ஒரு தன்னுடைய சொந்த செலவுல ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு வர்றாரு. அப்படின்றப்ப அதிமுகவுக்கு ஏன் அவர் போய் உதவணும்?
இப்படியே பார்டரை தாண்டி ஆந்திரா கம்பேரிசன் எடுத்து பாருங்கள். சிரஞ்சீவிக்கு என்ன ஆச்சு, பவன் கல்யாணுக்கு என்ன ஆச்சு, கடைசியில் எங்கே போய் செட்டில் ஆனாங்க? அவங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது முக்கியமாக, இல்லை நான் தனித்து ஆட்சி பிடிக்கணுன்றது முக்கியமாக, இல்லை மக்களுக்கு நல்லது செய்யணும், கொஞ்ச நாள் அதற்காக நான் கொஞ்சம் டாக்டிக்கலாக மூவ் எடுத்து அதுக்கப்புறமா நான் தனியாக, இப்போ பவன் கல்யாண் அடுத்த எலெக்ஷனில் தனியாக நிற்பாரா தெரியாது, நிற்கலாம். அந்த அளவு ஒரு ஒரு பாப்புலாரிட்டி வந்து நின்று ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நிற்கலாம், தெரியாது. ஆனால் அவர் கடைசியாக என்ன நிலைப்பாடு எடுத்தார்? இப்படியே போயிருந்ததுன்னா நம்ம வந்து பேசிட்டே இருப்போம், மக்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. என்னால் செய்ய முடியுன்ற மக்களுக்கு நம்பிக்கை வந்ததுன்னா, நீங்கள் முப்பது எம்எல்ஏவோ இருபது எம்எல்ஏவோ ஒரு மந்திரியோ அந்த நம்பிக்கை வந்துடுச்சுன்னா அடுத்த முறை ஆட்டோமேட்டிக்காக வளரும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வளர அத்தனை கட்சியும் டிஎம்கே முதல் முதலாக பவருக்கு வந்தபோது சுதந்திரா கட்சியோட சப்போர்ட்டோட பவர் வந்து எல்லாருக்குமே தெரியும். ராஜா ஜெயோட சப்போர்ட்டோட தான் வந்தாங்க. தனியாக நிற்கல இல்லையா?
சார் இதெல்லாம் ஓகே சார், இதெல்லாம் ஓகே சார். இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நிறைய பேக்கேஜ் இருக்கு. அந்த பேக்கேஜை ஏன் விஜயும் சேர்ந்து சுமக்கணும்?
அது அந்த முடிவு அவர் தான் எடுத்தாகணும். ஆனால் அவருடைய கட்சியினுடைய எதிர்காலத்தை நன்மையை கருதி திரு சீமான் எந்த பாத்தில் நான் போகமாட்டேன்னு முடிவு பண்ணாரோ அந்த பாத்தில் இவர் போகமாட்டேன்னு முடிவு பண்ணாருன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம்
இல்ல, இவர் அந்த மாதிரி முடிவு எடுக்கல. இவரை பொறுத்தவரையில இவருடைய தலைமையை நம்பி இந்த ஏதாவது கட்சிகள் வருது அப்படின்னா அந்த கட்சிகளை வந்து கூட்டணி சேர்த்துக்கிறது அப்படின்றதா இவருடைய நிலைப்பாடு.
அந்த நிலையை இப்போ அந்த நிலையை அந்த நிலையை இன்னைக்கு தமிழ்நாடு தாண்டிடுச்சு. ரொம்ப தெளிவாக இபிஎஸ் ஐயாவையும் அண்ணாமலை ஐயாவையும் நயினார் ஐயாவையும் வச்சு அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்டிஏடைய தலைமையில் ஏடிஎம்கேயோட ஆட்சியை தான் நோக்கி போகிறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கேயோட தான் இவருக்கு அலைநாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது, இருக்கு, இன்னும் இருக்கு. பிஜேபி ஒத்துக்கிறாரா இல்லையான்ற தனி விஷயம். திரு விஜய் அவர்கள் ஏடிஎம்கேயோட போகக்கூடிய
இல்ல, கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த கூட்டணியில போய் இணைவாங்க?
கொள்கை எதிரி, இது அரசியல் எல்லாம் சகஜம் தானாங்க. There are no permanent enemies and friends in politics.
இல்ல சார், இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எக்ஸாம் எழுத வந்திருக்காரு சார்.
நிரந்தர நண்பர்களும் இல்லை. நான் அப்படி பார்க்கல. நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் போன பஞ்சாயத்து தேர்தல் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறு பேர் விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் தனித்து நின்று ஜெயிச்சாங்க இல்லையா? அவங்க கட்சி பேரில் நிற்கல. அவர் அப்பயே ஆழம் பார்த்துட்டார், எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்றது ஏற்கனவே பார்த்துட்டார். அதனால அஃபிஷியலாக ஒரு கட்சியின் மூலமாக வந்து நிற்க போறாரு. ஆஸ் அ லீடர் தன்னுடைய கட்சியினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய முழு பொறுப்பும் அதிகாரமும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஆனால் இமீடியட்டாக ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணலன்னா என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஃப்ரிஞ்ச் பிளேயர் மாதிரி ஆகிடும். ஆ அவர் அவர் தானேப்பா வருவார், பேசுவார், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ஆனால் இவங்க தான் ஜெயிப்பாங்க. அது மாதிரி நிலைமைக்கே அவர் கொண்டு போயிட மாட்டாங்க. அதனால தான் நீங்கள் இப்போ பேசும்போது சொன்னீங்க, ஆதவ் அர்ஜுன் சொன்னார் டிசம்பரில் முடிவு எடுப்போம்னு சொல்லி, காலத்தின் கட்டாயம் சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில இரண்டு பெரிய கட்சிகள் தன்னுடைய நிலைப்பாடு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏடிஎம்கேயோட தலைமையில் என்டிஏயோட ஆட்சி தமிழ்நாட்டின் அமித்ஷா சொன்னார், இபிஎஸ்ஐ ஓகேன்னு சொல்லிட்டாரு, புது கட்சி தலைவர் நயினார் ஓகேன்னு சொல்லி. இந்த பக்கம் டிஎம்கே அப்படி கரெக்டாக அது பாட்டு போயிட்டு இருக்கு.
சீமானையோட நிலைப்பாடும் கொஞ்சம் மாறும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அட்லீஸ்ட் இந்தந்த சீட்டில் நான் வரமாட்டேன், இந்தந்த சீட்டில் நீ வராது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த நோ காம்பீட்டுக்கு வருவாங்கன்றது எனக்கு கண்டிப்பாக தோணுது.
இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா இரண்டு முனை தேர்தலாக தான் அது இருக்கும் அப்படின்றீங்களா
அது வந்து அஃபிஷியலாக இருக்காது, அன்அஃபிஷியலாக இருக்கும். நான் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் போடுவேன், இதுக்கே போக மாட்டேன், கேம்பெயினே பண்ண மாட்டேன், யாருக்கு நான் நிற்கிறேனே தெரியாது இல்லையா, கடைசியில் போயிடும்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. இப்போ என்ன ஆகிடும், கண்டுக்காம விட்டுருவோம். இது நான் நிறைய இடங்கள் நான் நடந்து பார்த்துருக்கோமே. இப்போ நாம் கே வாஸ்தே போயிட்டு அவங்களுடைய பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது, ஆனால் அதுக்கு நான் எந்த விதமான கேம்பெயின் பண்ண மாட்டேன், லாஸ்ட் மினிட்ல விட்ரா பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடக்கும். அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ் என்னன்றது அவங்க தெளிவாக இருந்தாங்கன்னா, கண்டிப்பாக மக்களுக்கு என்ன பண்ணுறது தெளிவாக இருந்தாங்கன்னா ஒரு தெளிவு டிசம்பருக்கு முன்னாடி கூட வந்துடும் நான் நினைக்கிறேன்.
சார்? இப்போ வந்து கூட்டணி பற்றி நம்ம பேசும் பொழுது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டாக் இருந்தது, விஜய், சீமான், பாமக அப்படின்னு ஒரு தேர்ட் ஃப்ரண்ட், ஒரு மூன்றாவது அணி வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் தலைமையில ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் உருவாச்சோ அதே மாதிரி மக்கள் நல கூட்டணி உருவாச்சு, அதே மாதிரி சிமிலரான ஒரு கூட்டணி வந்து உருவாக போகுது அப்படின்னாங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருப்பதா நினைக்கிறீங்களா?
பல பூக்கள் இருந்தாலும் சேர்ப்பதற்கு ஒரு நார் தான் வேணும். ஒரு பூ இன்னொரு பூவோட நேரடியாக சேர முடியும், ஒரு நார் வச்சு தான் சேர்க்க முடியும். இந்த நாராக இருக்கக்கூடிய இரண்டு பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஒன்று, ஏடிஎம்கே ஒன்று. இவங்களை விட்டால் வேற யாராலையும் இன்றைக்கி வேற எந்த பூக்களையும் ஒன்றாக சேர்க்க முடியாது. அந்த நிலைமைக்கு சீமான் ஐயாவோ திரு விஜயோ எதிர்காலத்தில் வரலாம். இன்னைக்கு இருக்கிறதுல எந்த நாரோட எந்த பூ சேர போகிறோன்னு அவங்க முடிவு பண்ணோம். இதை பொ பொறுத்து தான் மாலையோட சைஸு, மாலையோட நிறுவனம், யார் கழுத்தில் மாலை விழ போகிறதுன்னு நம்மளால் முடிவு பண்ண முடியும்.
நிறைய தகவல்கள் வந்து சொன்னீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. Thanks.